ஐயையோ, என்னடா இது, இந்த பேய் மழை அடிக்குது. யாருடா உங்களை கேட்டா? ஆகா, சிவகாமி கம்ப்யூட்டர் சொன்னது வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுடா. ஏ, முன்னாடி ஒரு கார்காரனா ஆட்டோக்காரனானே தெரியலடா. ஐயோ, லே, அதுக்கு முன்னாடி ஒருத்தன் போயிட்டு இருக்கான்டா.
இது காரு, இந்த சைடில் போகிறது ஆட்டோ, அங்கே ஆட்டோ போகுது.
ஒரு லாரியாடா அது? லே, லாரிடா அது. அது ஆட்டோலடா, அது லாரிடா.
ஆட்டோ
டே, அது லாரிடா.
யோ ஆட்டோ ஏன் நீ
யோ, அங்க பாரியா, அது லாரியா? என்னடா என்ன சொல்ற?
ஆட்டோ
ஆட்டோவா அது? ஆட்டோ இல்ல மாப்பிள.
லாரி தானே அது
மாப்பிள அங்க பாருங்க மாப்பிள, நல்லா தெரியுது பாருங்க மாப்பிள, லாரி மாப்பிள அது. அட நீங்க வேற, ஏ பொறுமையா போடா பக்கி, நாங்களே ரூட்டு தெரியாம போயிட்டு இருக்கோம். ஏ, அதுக்கு முன்னாடி ஒரு லாரி போயிட்டு இருக்கா, ஒரு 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 வண்டி போயிட்டு இருக்கா, வண்டி போயிட்டு இருக்கா. அங்க பாருடா, ஒருத்தர் டூ வீலர்ல போயிட்டு இருக்கான்டா, பாத்துடா. ஐயோ
லாரி இல்லை, நான் தான் சொன்னேன்ல.
யோ, லோடு வண்டி தான் அது. இங்க பாரு, இங்க பாடுறா, ஒருத்தன் குறுக்க வரான் பாடுறான் இந்த நேரத்துல. ஏ, அவன் நிப்பாட்டிட்டான் வண்டிய.
ஐயோ மின்னல் மின்னல்
ஒருத்தன் பின்னாடி வந்துகிட்டு இருக்கான். மாப்பிள பேய் மாதிரி வருது மாப்பிள.
ஒண்ணுமே தெரியல பார்த்தீங்களா?
ஐயோ, ஒண்ணுமே தெரியலையா.
அங்க பாரு ஊத்துது.
ஐயோ ஐயோ, எங்கேயா போயிட்டு இருக்கோம்?
ஆ பா
இத போடுறா, இந்த இந்த அடமலையிலயும் ஜோடி போட்டு நடக்குதுங்க பாருங்க பக்கிங்க. எங்கேயாடா போயிட்டு இருக்கோம்? இல்ல எங்க போயிட்டு இருக்கோன்னே தெரியலடா.
தமிழ்நாடு ஹோட்டல் வந்துருச்சு இல்ல,
தமிழ்நாடு ஹோட்டல் வந்துருச்சா? எப்பா சாமி, லே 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 லே, ரோட்டை விட்டு இறங்குறோம்டா, ரொம்ப லைனை தாண்டி போறோம்டா. கொஞ்சம் பொறுமையா பொறுமையா போ. எங்கடா போகுது பாலமாடாது? எங்கடா போகணும்? இல்லை எந்த பக்கம்டா போகணும்? இல்லை எங்கடா திரும்பணும் தெரிய மாட்டேங்குதுடா. டேய்
வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்துட்டோமாடா. ஐயோ, ஓ இப்பதான் இப்பதான் இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுமையா போ, பொறுமையா போ.
ஏய்.
ஏ பாரு பாரு, அவன் பாரு, அவன் நேரம். அட மேல போற எரும மாடு எப்படி வரான் பாரு. இந்த முட்டம் இங்க பாரியா, என்னையா அது?